வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி. தொழில் விருத்திக்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் பாதிப்பு எதுவும் இல்லை. ஆனால் ஆரோக்கியத்தில் தொய்வு ஏற்படுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா அதிக வேலை பளு காரணமாக தான். ஆனால் குரு பார்வை சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எந்த விதமான சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் மனோதிடத்திற்கு குறைவு இருக்காது. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். தந்தை வழியில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபார செழிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆனால் அலைச்சல், வேலை பளு ஜாஸ்தியாகும். குழந்தைகளின் திருமண செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகளுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே போனாலும் உங்களுக்கு காரியத்தில் தடை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தகுந்த பரிகாரங்களை செய்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை. ஆனால் உங்களுடைய செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லது கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய செல்வாக்கு சங்கடத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் தகுந்த நடவடிக்கை எடுப்பது நல்லது. பண விவகாரங்களில் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. உண்மையை பேசுகிறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள் இன்று. அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. எதிரிகள் உங்களை தேவையில்லாமல் குடைச்சல் கொடுப்பாங்க. எனக்கு அதை பண்ணி கொடு, இதை பண்ணி கொடு, அந்த பணத்தை கொடு, இந்த பணத்தை கொடு, அதற்கு வட்டி கொடு, இதுக்கு வட்டி கொடுன்னு இல்லாத விஷயத்துக்கு கடனை வாங்கிட்டு அந்த கடனை அடைச்சிருந்தா கூட இல்லாத விஷயத்துக்கு வட்டி கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸையும் கரெக்டாக வச்சுக்கிறது நல்லது. அலுவல் ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளின் செல்வாக்கு உங்களுக்கு சாதகமாக பயன்படக்கூடிய வகையில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நேரம் இது. அதாவது சிக்கல் இருந்தால் கூட உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள்.